உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சோ உங்களை பொறுத்த வரைக்கும் கர்மா அப்படின்னா என்ன? இப்ப இருக்கிற ஜெனரேஷன் இந்த கர்மாவை எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறாங்க?
எந்த ஒரு வினை நீங்க செய்தாலும் அதற்கு உண்டான எதிர்வினைன்னு ஒன்று உண்டு. இப்ப நான் இங்க இருந்து இப்படி மைக்கை கழட்டி போறேன்னா மைக் அங்க போயிடுச்சு, அது எதிர்வினை தான். இது கர்மா அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்கப்படுதுன்னா ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்திலே பார்க்கப்படுது.
கர்மாவை முதல்ல நெகட்டிவா பார்க்குற விஷயம் கிடையாது. ஒரு ஆத்துல எங்கேயாச்சும் விழுந்து இறந்துட்டாங்கன்னு வைங்க, அடுத்த ஜென்மத்துல அந்த ஆன்மா எப்படி இருக்கும் அப்படின்னா, தண்ணியை பார்த்தாலே பயம் வரும். ஒரு திருடன் ஒரு ஜென்மத்துல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் திருடி தான் சம்பாதிச்சிருக்கான் அப்படின்னா, அடுத்த ஜென்மத்துல ஒரு பன்னியா பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, உண்மையான கர்மா அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட்?
பாவம் புண்ணியம்ன்ற வார்த்தைக்கும் தர்மம் அதர்மன்ற வார்த்தைக்கும் ஒரே மீனிங் தான் நியர்லி வரும். மகாபாரதத்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தர்மம் தான் செய்யணும் அப்படின்றத சொன்னார். தர்மம் அப்படின்னா நம்ம இன்னொருத்தர் கொடுக்கறது மட்டும்தான் தர்மம் அப்படின்னு. நான் கர்ணர் மாதிரின்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ கர்ணர் ரியலைஸ் ஆனாரா? இருக்கிறதுலே கொடூரமான இறப்பு கர்ணருக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி கிருஷ்ணர் சொல்லும் போதோ ஆஹ் கர்ணராலதான் இவ்வளவு பெரிய போரே உருவாச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆன்மீகம் ரீதியா நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே தானே இருக்கு. ஸோ ஆனா ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் நம்ம தீர்க்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய விதமான நமக்கு விஷயங்கள் வந்து ஆன்மீக ரீதியா தகவல்களை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி நம்ம ஜென்ரலா தினமும் சோசியல் மீடியால பார்க்கக்கூடிய பிரபலங்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட ஆன்மீகம் ரீதியா நிறைய சொற்பொழிவுகளும் நம்ம பேசி கேட்டிருக்கிறத வந்து கேட்டிருக்கோம். ஸோ இப்போ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஆன்மீகம் ரீதியான சந்தேகங்களை நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி மூலியமா தீர்வு காண போறோம். முதல்ல அனைவரையும் வரவேற்றலாம். வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன்.
இந்த ஆன்மீகம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவல் டு இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதே அளவு ட்ரெண்ட் ஆயிட்டே தான் இருக்கு. இப்ப நான் ஆன்மீகத்தை தேடி நான் போறேன், நான் கடவுளே கதி அப்படின்னு சொல்லிட்டு நான் போறேன் அப்படின்னா என்னுடைய கர்மா ஒட்டு மொத்தமும் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்புகள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கா. கர்மா நீ என்ன பண்ணாலும் சரி, கடவுளுடைய காலில் போய் நீ விழுந்தாலும் சரி, கர்மா வந்து உன்னை விட்டு போகாது, அதை நீ அனுபவிக்கணும்னா அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தரப்பும் வந்து இருக்கு. இந்த கர்மாங்கிறது எங்க இருந்து வந்தது ஆக்சுவலா? சோ ஆதி காலத்துல வந்து ஆதாம் ஏவாள் அப்படிங்கிற ஒரு அஹ் இரண்டு பேரை படைச்சதா வந்து நம்ம எல்லா இது இதிகாசங்கள்லையும் நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறமா தான் ஆஹ் ஆதிவாசியா குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த கர்மா அப்படிங்கிறது, நான் இந்த நான் இந்த பிறவில நான் இப்பதான் பிறந்திருக்கேன் அப்படின்னா, எனக்கு முன்னாடி ஏழு ஜென்மத்துல நீ பண்ண பாவங்கள் தான் நீ இந்த ஜென்மத்துல கஷ்டப்படுற அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல நான் என்ன பண்ணேங்கிறதே எனக்கு இந்த ஜென்மத்துல தெரியாது. அப்ப இந்த ஜென்மத்துல நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், இவ்வளோ இது பண்ணணும்? நான் ஏதாவது ஒரு கஷ்டம்னு யார்ட்டையாவது நான் போனேன் அப்படின்னா, நீ முன்னாடி செஞ்ச கர்மா தான் இது அப்படின்னு தான் டக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா அது என்ன காரணம், ஏன், அது எதுவுமே எனக்கு எதுவுமே தெரியாது. நான் ஏன் இந்த ஜென்மத்துல அதை அனுபவிக்கணும்?
ஆஹ் இது வந்து ஒரு மதம் சார்ந்தது இல்லை. ஒரு மதத்துல இருக்கிறவங்க மட்டும் கஷ்டங்க அனுபவிக்கிறாங்கன்னா கிடையாது. உலகமே இப்படிதான் இயங்குது. ஆனா நம்பிக்கை என்னோட பெரியவங்க சொல்றதை நான் நம்புறேன். உலகத்துல எல்லா இடத்துலயுமே அகால விஷயங்கள் நடக்குது, எதிர்பார்க்காம கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கடவுளை ஏதோ ஒரு மார்க்கத்துல இருக்கிறவங்க, சிலர் கடவுளே இல்லைன்னு சொல்ற ஒரு மார்க்கமும் இருக்கு. சைவ சித்தாந்தத்தின்படி நான் போயிடுறேன். ஏன்னா என்னுடைய முன்னோர்கள் காமிச்ச பாதை. இப்ப எப்படி சொத்துலாம் வேணும்ன்றமோ, என்னுடைய குடும்ப பழக்கம்ன்றமோ, குலதெய்வம்ன்றமோ, என்னுடைய பெரியவர்கள் சொல்றதுல எனக்கு தவறில்லை. இவங்க எல்லாருமே பிஹெச்டி படிச்சதை பத்தி சொல்றாங்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் கோயிலுக்கு வர்றவங்களுக்கும் தெரியும் கடவுள் உள்ளதா இருக்காங்க. முருகன் சிலை மேல ஆர்வத்தோட பாடுறாங்களே அவங்களுக்கும் தெரியும் கடவுள் உள்ளதா இருக்காங்க. அதுக்கான ஒரு அழகான உதாரணம் என்னன்னா, எவ்வளோ பெரிய கோயிலுக்கு வேணாலும் போங்களேன், ரொம்ப நேரம் லைன்ல நின்று போயிருப்போம். அந்த சுவாமியை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு நொடியாவது நம்ம இப்படி மூடிடுவோம். ஏன் இருக்கிற ஒரு நிமிஷம் அவரையே பார்க்கலாமேனா இல்ல, அந்த இடத்துக்கு போயிட்ட உடனே எனக்கு ஒரு நிலை வருது, இல்ல இல்ல நீ இங்கதான் இருக்கியா அப்படின்றத நான் ஒரு நிமிஷம் கண்ணை மூடுவேன். திருப்பதிலேயே எனக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தான் தரிசனம். அதுல கூட ஒரு அஞ்சாறு செகண்ட்ஸ் கண்ணை மூடிட்டு தான் கோவிந்தா நமக்கு சொல்ற ஒரு பழக்கம். அப்ப எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த எல்கேஜியே கடக்காத நிலையில இருக்கும். ரொம்ப நிறைய உள்ள இருக்காங்க, இது வேண்டான்னு சொன்னா படிக்கவே நான் வராம போயிட போறேன் அப்படின்ற பயத்துல இருக்கேன். இப்ப நான் என்னுடைய சைவ சித்தாந்தம் அது மாதிரி பார்க்கும் பொழுது வினை பயன் இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன். ஏதோ ஒரு காரணத்துல எங்கெங்கேயோ போயிட்டு வந்தேன். மாணிக்க வாசகர் தான் எனக்கு புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் நான் எல்லா அதுவா வந்திருக்கேன். அப்ப என்னையும் அறியாமல் செய்த ஏதோ ஒரு பிறவிக்கான பயனை நீ இப்ப அனுபவிக்கின்றாய்ன்னு சொல்லும் பொழுது எனக்கு இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன வாழ்க்கையில ஆமாவா இல்லையான்னு அறிய முடியாத விஷயத்த எனக்கு உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ண டைம் இல்லை. ஆராய்ச்சி பண்ணாலும் எனக்கு முன்னா முன்னாடி பிறவிய கடவுள் எனக்கு பாக்குற சக்தி கொடுக்கல. கொடுத்திருந்தா நான் உங்களோட சண்டை போட்டிருப்பேன், இல்லை உங்ககிட்ட ரொம்ப அன்பா இருந்திருப்பேன். அது தெரியாது. இது ஒரு நம்பிக்கை. மறுபடியும் என்னுடைய பெரியவர்கள் என்ன சொல்றாங்க, சம்பந்தர் மாதிரி இருக்கிறவங்க, கைவினை செய்து என் பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம், செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம். ப்ராமிஸ் அப்படின்ற மாதிரி சைவர்களுக்கு திருநீலகண்டம். ஞான சம்பந்தர குருவா நினைச்சிட்டேன். அப்ப நான் வந்து அவர் சொல்றாரு ப்ராமிஸ் பா அப்படின்ட்டார். சிச்சு சம்பந்தரே ப்ராமிஸ் போடுறாரு. என்ன உடம்ப வருத்தி மக்களுக்கும் கடவுளுக்கும் நீ நிறைய பண்ணு, உன்னுடைய தீவினைகள் குறையும். செய்வினை அதான் வினை, பழைய வினை வந்து எமை தீண்ட பெறா அப்படின்றார். அப்படின்னா என்னவா, ஒரு பாம்பு இப்ப வருது இங்கே, பயந்துட்ட நீ சொல்றீங்க அப்பப்பா அது இங்க வர பாம்பு தான் மேடம், எதுவுமே பண்ணாது, நீங்க அசைஞ்சாதான் கொத்துன்றீங்க. நான் அப்படியே அசையாம இருக்கேன், அது என் மேல ஏறி போகுது, ஆனா அழுதுடுறேன், ஆனா கத்தாம இருக்கேன், கஷ்டப்படுறேன்னா அந்த பாம்பு போயிடுச்சு, எனக்கு எதாவது ஆச்சானா ஆகல. ஆனா அது ஏறும் பொழுது இருந்த பயமும் இறங்கி போனதுக்கு அப்புறம் அதோட பயமும் இருக்கும். ஆனா நான் பார்க்காம இப்படி பேசும்பொழுது கையில கொத்திடுச்சுன்னா நான் இருக்கவே மாட்டேன். அப்ப செய்வினை தீண்டாது, தொடும், கொஞ்சம் அனுபவிப்ப, ஆனா பெரிய தீன்ற அளவு அனுபவிக்க மாட்டேன். அதுக்கு என்ன பண்ணும், உடம்பால இறைவனுக்கும் மக்களுக்கும் நீ நிறைய உழைக்கிற சர்வீஸ் தொண்டு பண்ணு. இது சமுதாயத்துக்கும் நல்லா தானே இருக்கு. சமுதாயம் கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களும் தொண்டு பண்றாங்க. நான் கடவுள் பேரை வச்சு என்னுடைய தீவினை மாளும்னு சொல்லிட்டு நான் தொண்டு பண்றேன். பரிகாரமாவும் இல்லை, மூட நம்பிக்கையாவும் இல்லை, நாலு பேருக்கு நல்லது நடக்குது. இப்ப நான் அது மாதிரி போயிடுறேனே. என்ன ஒரு ஞானியா இருந்தாலும் கடவுள் எனக்குள்ள இருக்குன்னு நான் நினைச்சாலும் இதனால இந்த துன்பம்ன்றத ரிலேட் பண்ணக்கூடிய ஞானம் எனக்கு தெரியாது. அவ்வளவுதான் என்னுடைய அறிவு. அப்ப பெரியவங்க சொன்னதை கேட்டுட்டு போயிடுறேன். அதுல யாருக்காவது பிரச்சனையா? இல்ல. பரிகாரமா? இல்ல. அதுல ஒரு திருப்தியும் கிடைக்குது. அதனால பெரிய நம்பிக்கையில எனக்கு கஷ்டம் போயிடும் நான் நினைக்கிற ஒரு தன்மை இருக்கு. இந்த நம்பிக்கைக்கு தானே நான் போறேன் கோயிலுக்கு. சோ நான் சாமானியரா பேசுறேன்.
ஓகே, சோ உங்களை பொறுத்த வரைக்கும் கர்மா அப்படின்னா என்ன? இப்ப இருக்கிற ஜெனரேஷன் இந்த கர்மாவை எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
கர்மா அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே பல பேருக்கு அது இல்லை அப்படின்ற ஒரு கருத்து தான் வரும் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நான் ஏதோ ஒரு ஜென்மத்துல அனுபவ பண்ண ஒரு விஷயத்த நான் எனக்கு இப்ப கொடுத்தா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. நான் என்ன கேக்குறேன், இப்ப உங்களுக்கு ஒரு ஃபுட் பாய்சன் ஆகுது, எதனால ஆச்சுன்னு கேட்டா உங்களால சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க ஏதாவது சாப்பிட்டது ஏதாவது
ஏதாவது சாப்பிட்டது இல்லை, எது சாப்பிட்டதுன்னு நான் கேக்குறேன், சொல்லுங்க அப்படின்னா சொல்ல மாட்டோம். அப்போ இன்னைக்கு காலையில சாப்பிட்டதுனால ஒரு ஃபுட் பாய்சன் ஆனதே உங்களுக்கு தெரியல, இது ஏதோ ஒரு ஜென்மத்துல நடந்த ஒரு விஷயத்த கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அப்போ அதுக்குள்ள ஆராய்ச்சி தேவையில்லைன்னு சொல்லி சொல்றேன் நான். இப்போ எல்லாருமே இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ ரீபர்த்ன்றது ஒரு விஷயம் இருக்கு, ரீஇன்கார்னேஷன் ஒரு விஷயம் இருக்குன்னு இப்போ சயின்ஸ் சொல்லுது, கண்டுபிடிச்சிட்டாங்க. இது அந்த காலத்திலேயே சொன்ன மாதிரி பல சித்தர்கள் பாடலும் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நீங்க மாணிக்கவாசகர் சாமி எடுத்துக்கிட்டா புல்லாகி பூடாய் புழுவாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் எல்லா அந்த இதுலயும் பிறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எது ஓர் அறிவுல இருந்து இப்ப அந்த ஆறு அறிவு வரைக்கும் நான் வந்திருக்கேன், ஐந்து அறிவாக மாறி ஆறு அறிவாக நான் வந்திருக்கேன். இதுவே நீங்க பட்டினத்தடிகளை நீங்க எடுத்துட்டீங்கன்னா கூட அதை அவர் சொல்லியிருப்பாரு, இந்த பிறப்பு நான் பிறந்து எந்த ஒரு தவறும் நான் பண்ணல, ஏதோ ஒரு செய்த பிறப்புல வந்த ஒரு வினைதான் இங்க என்ன வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைக்குள்ள தள்ளுதா அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அவர் ஒரு பாடலாக பாடியிருப்பார். என் செயலாவது யாதொன்றும் இல்லை உன் செயலே என்று உணர பெற்றேன், இந்த ஊன் எடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கே என்னை வந்து ஊண்டதுவே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அது அப்படியே நீங்க திருக்குறளுக்கு வந்தீங்கன்னா அங்கேயே வந்து பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் சேராதார் அப்படின்னு சொல்லி ஒரு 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 இடத்துல இந்த மாதிரி எக்ஸாம்பிள் எடுத்து கொடுக்க முடியும். நீங்க நியூட்டன்ஸ்ல தேர்ட் லா எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதை தான் சொல்லுது. எந்த ஒரு வினை நீங்க செய்தாலும் அதற்கு உண்டான எதிர்வினைன்னு ஒண்ணு உண்டு. இப்ப நான் இங்க இருந்து இப்படி மைக்கை கழட்டி போறேன்னா மைக் அங்க போயிடுச்சு, அது எதிர்வினை தான். இது கர்மா அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்கப்படுதுன்னா ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்திலே பார்க்கப்படுது.
ம்.
கர்மா என்றால் செயல் என்ற அர்த்தம்.
ஓகே.
கர்மா என்றால் செயல் என்ற அர்த்தம். அப்ப என்ன, நீங்க செய்யக்கூடியதுக்கு ஒரு எதிர்வினை வரும், அது அதுல அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது இல்லையா? இப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சுவிட்ச் போடுறோம், ஃபேன் சுத்துது, அது ஒரு ஒரு வினை.
ம்.
வினை என்றால் செயல் தானே. அப்போ நீங்க ஒரு செய்த செயலுக்கு ஒரு விஷயம் வருது அப்படின்னா அது எப்பயோ நடந்ததுக்கு நான் ஏன் இப்ப அனுபவிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதற்குண்டான பக்குவ நிலைன்னு ஒண்ணு வரணும்ல.
ஆ.
இப்ப எல்லாத்துக்குமே ஒரு பக்குவ நிலை வரணும். இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு எல் எல்கேஜி படிச்சுட்டு நீங்க பிஹெச்டி வரைக்கும் முடிக்கிறீங்க அப்படின்னா எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு விஷயத்த கத்துக் கொடுக்கறது இல்லையே.
ம்.
எடுத்த உடனே உங்களுக்கு மேட்ரிக்ஸ் கத்துக்கு தராங்களா எல்கேஜில? அப்ப அதற்கான ஒரு பக்குவ நிலை அந்த குழந்தை எய்தணும் அப்படின்றது ஒரு விஷயம்.
ம்.
அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பக்குவ நிலை இருக்கு. இப்ப என்னதான் ஒரு குழந்தை ஆணாக இருந்தாலுமே எடுத்த உடனே அவனால ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு விஷயத்த பண்ண முடியுமா?
ம்.
ஆண் மகன் தான், ஆனா அந்த அவனால ஒரு குழந்தை கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியாது.
ம்.
அதற்கான ஒரு பக்குவ நிலை ஒரு பதினாறு வயசுல வரும், அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் அந்த மாதிரி.
ம்.
அதனால ஒரு ஒரு விஷயமும் இவங்க எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா பக்குவம் தான்.
ஓகே.
அந்த பக்குவம் வரும்போது மட்டும்தான் அது வரும். அதற்குண்டான ஒரு சூழல் அமையணும். எல்லாமே அது ரிலேட்டடா தான் இருக்கு.
ம்.
அப்ப அந்த கர்மான்னு ஒரு விஷயம் இருக்கானா நிச்சயமாக இருக்கு. அது எப்படி உருவாச்சுன்னு நீங்க ஆதி காலத்துக்குள்ள போனீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து இங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கும். ஆனா அது நீங்க போய் டீப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா புரியும். அதற்கு பேர் வந்து கேவல நிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
ஆன்மா எப்படி ஒரு விஷயத்தை இந்த விஷயத்துக்குள்ள வந்துச்சு அப்படின்னும் போது அது கே ஒரு கேவல நிலை, ஒரு அகங்காரத்தோட அடிப்படையில திரும்ப இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்கு எதுவுமே இது பண்ணல, உங்களோட சுதந்திரத்துல விட்டுருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வரும்.
ம்.
அப்போ நீங்க எது நீங்க கேட்டீங்கனாலும் இப்ப நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கே ஏன் இது நடந்துச்சுன்னு உங்களால சொல்ல முடியாதுன்னும் போது எப்படி என்னைக்கோ நடந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்ண போறீங்க?
ஆ.
அப்ப ஆராய்ச்சி பண்ணாம எதுல நீங்க போறீங்களோ அது சரண்டர் ஆயிடுங்கன்ற நான்.
ம்.
சரண்டர் ஆயிட்டீங்கன்னா அந்த நிலையில இருந்து உங்களுக்கு கண்டிப்பா கம்மி ஆகுமா கர்மா அப்படின்னா நிச்சயமாக கம்மியாகும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் ஒருத்தனுக்கு தண்டனை தரும், எதுக்கு கொடுக்குறோம்? இப்போ ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டா ஏன் வந்து ஒரு தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னா மீண்டும் அந்த தவறை பண்ணாம இருக்கணும்ன்றதுக்காக தான். இவன் அதை பண்ணிட்டான் அதனால இந்த தப்பு இவனுக்கு வந்து நான் கொடுக்குறேன், இவன் அதை கஷ்டப்பட்டோம் அப்படி கொடுக்கல, மீண்டும் அதை பண்ணக்கூடாதுன்றதுக்காக தானே கொடுக்குறோம்.
ம்.
உண்மையா நீங்க இறைவன் கிட்ட இதை நீங்க உணர்ந்துட்டீங்களா இல்லையான்னு அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும்.
ஆ.
அதை இறைவன் வச்சுங்க, அதை ஒளின்னு வச்சுங்க, நீங்க அதை எப்படி வேணா வச்சுங்க, அதுக்கு தெரியும். உண்மையாவே நீங்க உணர்ந்துட்டு மீண்டும் அந்த ஒரு தவறை பண்ணாம இருந்தீங்கன்னா நிச்சயமாக அது கழிஞ்சிரும்.
ம்.
ஆனா சும்மா போய் வேண்டிட்டு இறைவனை ஏமாத்துறன்ற பேர்ல வேண்டிட்டு திரும்ப அதே ஒரு செயலை பண்ணிட்டு இருந்தோம்னா தப்பு தவறுன்னு ரெண்டு இருக்கு.
ம்.
தெரியாம பண்றீங்கன்னா தவறு, தெரிஞ்சே பண்றீங்கன்னா தப்பு. அது தெரிஞ்சு தெரிஞ்சு பண்ணீங்கன்னா அந்த கர்மா என்னதான் இருந்தாலும் உங்களை விடாது, அது பண்ணிதான் ஆகும்.
ஓகே.
ஆனா அதற்குண்டான செயல் இருக்கும். அப்ப அம்மா சொன்ன மாதிரி இப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, வண்டி ஏறி இறங்கும் போது முன்னாடியே நான் இன்டிமேட் பண்ணிடுறேன், அங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு பார்த்து போன்னு சொல்லி சொல்லிடுறேன். இப்போ நீங்க எப்படி போவீங்க?
பொறுமையா பார்த்து ஏறி இறங்குவீங்க.
ஸ்லோ பண்ணி
ஆனா ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்குறது உண்மைதான்.
ம்.
இப்ப நான் சொல்லாம இருந்திருந்தா லைட் எதுவுமே இல்லை, உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? ஸ்பீடா அடிச்சு இறங்கும்.
ம்.
அப்ப அந்த இடத்துல ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இருக்கு பார்த்துப்போன்னு சொல்லும்போது அவங்க ஒரு கவனம் ஒண்ணு உண்டாகுது.
ஆ.
அந்த கவனத்தால அவன் அந்த இடத்துல அதை ஈஸியா கிராஸ் பண்ணி போக முடியுது. ஆனா ஏறி இறங்குறது உண்மைதான், அதை மாத்தல. ஏறி இறங்குறது உண்மைதான். இப்ப வெயில் அடிக்கிறது எப்படி உண்மையோ, ஆனா வெயில் அடிக்கும் போது நான் ஒரு செருப்பு போட்டுட்டேன்னா எனக்கு சுடுறது இல்லை, ஒரு ஏசி காருக்குள்ள உட்காந்தா எனக்கு சுடுறது இல்லை.
ம்.
வெளியே நடக்கக்கூடிய செயல் நடந்தாலும் என்னோட தன்மை எப்படி இருக்குன்றதான் எனக்கு அங்க முக்கியம்.
ஓகே.
அப்ப இது நம்மளால மாற்றிக்க முடியும். எப்ப மாற்றிக்க முடியும் அப்படின்னா, எப்போ நம்ம நிலை மாறுதோ அப்ப மாற்றிக்க முடியும். அதை நீங்க இறைவன் வச்சுங்க, அதை நீங்க போய் இறைவன்ட்ட சரண்டர்னு வச்சுங்க.
ம்.
ஆனா அது எல்லாமே எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா நமக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்குது.
ஓகே. சோ அதற்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
இப்போ கர்மா அப்படின்றது இவங்க சொன்ன மாதிரி கர்மாவை முதல்ல நெகட்டிவா பார்க்குற விஷயம் கிடையாது. கர்மான்றது செயல், இதுதான் ஆக்டான வார்த்தை. அதாவது அசைகிற தன்மை. நான் அசைகிறேன் அப்படின்னா எனக்கேற்ற மாதிரி இன்னொன்று அசையும், அதுக்கேற்ற ரிசல்ட் வரும். ஸோ கர்மா அப்படின்னாலே அசைகிற தன்மை. செயல் செய்யறேன், ஒரு செயல் செய்யறேன், அதுக்கேற்ற மாதிரி எதிர் செயல் நடக்குது. இப்போ நீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே ஜென்மத்துல ஒரு தவறு செஞ்சா அந்த ஜென்மத்திலேயே அப்பவே முடிஞ்சிருக்கலாமே, ஏன் எனக்கு வந்து இந்த தப்பு நடக்குது, இந்த கஷ்டம் நடக்குது ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்க.
ம். ம்.
இதுக்கு ஞானிகள் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஜென்மத்துல ஒரு நபர் வந்து ஒரு குளத்துல விழுந்து, ஒரு ஆத்துல எங்கேயாச்சும் விழுந்து இறந்துட்டாங்கன்னு வைங்க.
ம்.
கஷ்டப்பட்டு அந்த தண்ணியில முழுங்கி அந்த உயிரை வந்து பிரிஞ்சிருக்கும் அந்த சரீரத்தை.
ம்.
கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போயிருக்கும். அடுத்த ஜென்மத்துல அந்த ஆன்மா எப்படி இருக்கும் அப்படின்னா, தண்ணியை பார்த்தாலே பயம் வரும், தண்ணி கிட்ட போகாது.
ம்.
ஸ்விம்மிங் பூல்ல போய் குளிக்க சொன்னாலும் குளிக்க மாட்டாங்க, சின்னதானே ஸ்விம்மிங் பூல்.
ம்.
ஆனா தண்ணி பார்த்தா அவங்களுக்கு பயம் வரும். அண்ட் அவங்களுடைய சரீரமும் பார்த்தீங்கன்னா சளி உள்ள சரீரமா, கபம் உள்ள சரீரமா ஆகும்.
ம்.
ஸோ இங்க என்ன தவறு நடந்திருக்கும் அப்படின்னா, தெரியாம காலை தவறி தான் அந்த குளத்தை விழுந்து இறந்துருப்பாங்க.
ஆ.
ஸோ தெரியாம ஆனதுதான். ஆனா அங்க நீ கஷ்டப்படுறோம் இல்லையா, அங்க அந்த ஆன்மா என்ன ஆகுது, பயப்படுது.
ம்.
அந்த பயம் வந்து அடுத்த ஜென்மத்துல அப்படியே இருக்கும். ஆனா இந்த நபருக்கு தெரியாது, நான் ஏன் எனக்கு பயம் வருது அப்படின்னா தெரியல. காரணம் இதுக்கு முந்தின ஜென்மம்னு. எதனால தெரியலன்னா, ரொம்ப சிம்பிளா ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி நம்ம என்ன சாப்பிட்டோம்னு கேட்டா கண்டிப்பா சொல்ல முடியாது.
ம்.
நேத்து முந்தா நேத்து கேட்டா யோசிச்சு யோசிச்சு சொல்லிடலாம். பத்து நாள் முன்னாடி கேட்டா சொல்ல முடியாது. அப்போ பத்து நாள் முன்னாடி நடந்ததை சொல்ல முடியலன்னும் போது இந்த ஆன்மா வந்து எப்படி ப்ரீவியஸ் ஜென்மம் சொல்லும்? சொல்ல முடியாது.
ம்.
அப்போ காரணம் என்னன்னா இதுதான். அதாவது நம்ம எந்த செயல் செஞ்சாலுமே அதுக்கேத்த மாதிரி ரிசல்ட் வந்து அப்பவே அப்படியே நடக்கும்.
ஆ.
ஆனா சில விஷயங்கள் வந்து முன் ஜென்மத்துல என்ன செய்யறோமோ அதுதான் நடக்கும். காரணம், திருந்தவே இல்லைன்னு வைங்க.
ம்.
ஒரு திருடன் ஒரு ஜென்மத்துல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் திருடி தான் சம்பாதிச்சிருக்கான் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல ஒரு பன்னியா பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
காரணம், பன்னி போய் சம்பாதிக்க முடியாது, கண்டதை சாப்பிடும் பன்னி.
ஸோ இருக்கிறத ரோட்ல இருக்கிறது எல்லாமே கண்டதை சாப்பிட்றதான் பண்ணி. காரணம், அவங்க முந்தின ஜென்மத்துல மத்தவங்களுடைய பணத்தை திருடி திருடி எல்லாத்தையுமே சம்பாதிச்சதால அப்போ இந்த ஜென்மத்துல அருகதியே கிடைக்காது. எதுக்கு? சம்பாதிக்கிறதுக்கு அருகதை கிடையாது, மரியாதையே கிடைக்காது. பன்னிக்கு மரியாதை கிடைக்குமா? பொதுவா கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன செயல் செய்யறோமோ அந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி அப்போ அந்த ஜென்மத்துல திருந்தல. இதுவே அந்த ஜென்மத்துல திருந்திருந்தால், கடைசி ஒரு நாளாச்சு திருந்திருந்தால் மேபி இன்னும் கொஞ்சம் நல்ல ஜென்மமா கூட பிறந்திருக்கலாம். இதுக்கு ஒரு நல்ல உதாரணமும் இருக்கு. என்ன விஷயம்னா, இவங்க சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு சேவை செய்யறோம்னு வைங்க, இந்த மக்களுக்கு அன்னதானம் பண்றோம், இல்லைன்னா ம ஏழையா இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து துணியெல்லாம் கொடுத்து ஏதோ ஒரு சேவை செஞ்சு நம்ம வாழ்றோம் அப்படின்னா, அப்போ என்னுடைய மனசு எப்படி இருக்கும்? ரொம்ப சாந்தமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப ஆனந்தமா இருக்கும், திருப்தியா இருக்கும் இல்லையா? இப்ப நம்மளால வந்து நாலு பேர் சாப்பிட்றாங்கன்னா அப்பாடா அப்படின்னு ஒரு திருப்தி இருக்கா? அந்த திருப்தி என்பது ஒரு ஜென்மத்துல நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த நபர் அடுத்த ஜென்மத்துல ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய நிலையில இருப்பாங்க. எப்படின்னா, ஒரு லீடர், ஒரு சிஎம்ஆவோ ஒரு பிஎம்ஆவோ கூட அந்த தகுதிக்கு கொண்டு போக முடியும்.
ம்.
ஏன்னா ஒரு ஜென்மத்துல அந்த ஆன்மா என்ன பண்ணிருக்கு? சேவை பண்ணிருக்கு.
ஓகே.
சேவை பண்ணதால அடுத்த ஜென்மத்துல அவங்களுக்கே தெரியாது, அவங்களோட எபிலிட்டி எப்படி வந்ததுன்னே தெரியாது. சிஎம்க்குன்னு ஒரு எபிலிட்டி வேணும் இல்லையா? கெப்பாசிட்டி இருக்கணும். கெப்பாசிட்டி இருந்தா தானே அந்த தகுதி வரும். அப்போ அதுக்கு முந்தின ஜென்மத்துல அவங்க செஞ்ச செயல் வந்து அடுத்த ஜென்மத்துல அந்த தகுதிக்கு கொண்டு போய் இந்த கடவுளை உட்கார வச்சிடுறாரு. ஏன்னா மனசுல நல்லது செய்யணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. இதுதான் காரணம்.
கர்மா அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன? எதுதான் கர்மா? நம்மளோட பாவம் செஞ்சாலும் அது கர்மான்னு தான் சொல்றாங்க, நம்ம ஒரு புண்ணியம் செஞ்சாலும் அது கர்மா தான் அப்படின்றாங்க. சரி, உண்மையான கர்மா அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட்?
இப்போ க பாவம் புண்ணியம்ன்ற வார்த்தைக்கும் தர்மம் அதர்மன்ற வார்த்தைக்கும் ஒரே மீனிங் தான் நியர்லி வரும். ஸோ அப்ப தர்மம் அப்படின்னா இப்போ மகாபாரதத்தை ஃபுல்லா பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தர்மம் தான் செய்யணும் அப்படின்றத சொன்னேன். தர்மம் அப்படின்னா நம்ம இன்னொருத்தர் கொடுக்கறது மட்டும்தான் தர்மம் அப்படின்னு. அது ஒன் ஆஃப் the meaning தானே தவிர அவரு போர்ட்ரேட் பண்ண மீனிங் அது கிடையாது. ஸோ என்ன அப்படின்னா தர்மம்ன்றது ரியலைசிங் ஒன் செல்ஃப் தான் ஒன், இதுதான் உண்மையான தர்மம். எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய தர்மம்ன்றது அதுதான். ஸோ இப்ப நான் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பேன். இப்ப வந்து லைக் நான் கர்ணர் மாதிரின்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ கர்ணர் ரியலைஸ் ஆனாரா? இருக்கிறதுலே கொடூரமான இறப்பு கடு கர்ணருக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி கிருஷ்ணர் சொல்லும் போதோ ஆஹ் கர்ணராலதான் இவ்வளவு பெரிய போரே உருவாச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ அப்ப வந்து அவ்வளோ பேருக்கு அவ்வளோ நம் நம்மளால முடியாத அளவுக்கு அப்ப சேவை பண்ணியும் அப்ப ஏன் அவருக்கு அந்த இடத்துல வந்து ரியலைசேஷன்ன்றது பாசிபிள் இல்லை? அப்ப என்ன அப்படின்னா இப்ப மக்கள் குடுக்குறாங்கல்ல, அதுவே உங்களுக்கு ஈகோவாயிடுச்சு. இப்ப காக்காக்கு சாதம் வைக்கிறேன்றாங்க, நான் பத்து வருஷமா காக்காக்கு சாதம் வைக்கிறேன்றது ஈகோவாயிடுச்சு. இப்ப மூணு மாசம் நான் ஊர்ல இல்ல, காக்கா சாப்பிடாம செத்து போயிடுமா? எங்கேயாவது அதுக்கு சாப்பாடு கிடைச்சிரும். இந்த பத்து வருஷம் என் மூலமா கிடைச்சதே தவிர நான் தான் அந்த காக்காவை வளர்க்குறேன்றது கிடையாது. சோ அதே மாதிரி நான் குடுக்குறேன்றப்போவே நான் குடுக்குறேன்றது வந்துருதாங்க. சோ அப்ப வந்து என்னால எனக்கே கொடுக்க, இப்ப நான் சம்பாதிச்சு நானே சாப்பிட்றேன்னா எல்லார்கிட்டயும் சொல்லுவேனா, நான் சம்பாதிச்சு உங்ககிட்ட கொடுத்தேன்னா நான் சொல்லுவேன் இவங்களை நான் தான் வளர்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
சோ அப்ப எல்லாருமே தன்னையா பாத்துக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அங்க கடவுள் கர்மாவே கிடையாது. சரி, இப்ப வந்து போன ஜென்மம்னு ஒண்ணு இருக்கா இல்லையான்றது ஒரு இயல்பு மனுஷனுக்கு தெரியாது, அடுத்த ஜென்மமும் இருக்குமா இல்லையான்றதும் தெரியாது.
ம்.
இதெல்லாம் நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம், அதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. சரி, இப்ப வந்து நான் போன ஜென்மத்துல உங்களை திட்டியிருக்கேன், இன்னைக்கு அதுக்கு பலனா நான் கீழே விழுந்துறேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப நான் செய்ய முடியுமா, ஆஹ் போன ஜென்மத்துக்கு ரிவர்ஸ் ஆகி வந்து மேம் சாரி அப்படின்னு கேட்டுட்டு இன்னைக்கு நான் கீழே விழுந்ததை சரி பண்ண முடியும்? இதெல்லாம் இம்பாசிபிளான விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு திடீர்னு கீழே விழுந்ததுதான் உண்மை.
ம். ம்.
இந்த ரியாலிட்டியை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நான் கீழே விழுந்துட்டேன், ஓகே, இதுல என்ன வலி வேதனை இருக்கோ இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதாவது எப்பவுமே நம்ம ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணாத போதுதான் இந்த மாதிரி கதைகளை நம்ப ஆரம்பிப்போம்.
ஓகே.
இப்ப ரியாலிட்டி, இன்னைக்கு விழுந்துட்டேன், இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன், இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இல்லை, பசியில இருக்கேன், என்னவானாலும் இருக்கிறேன், ஆனா இன்னைக்கு இதுதான் உண்மை, இதுதான் நான் அனுபவிச்சானோ, இது அக்செப்டன்ஸ் இல்லை. அப்ப எந்த ஒரு நிகழ்வையுமே இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு இதுதான் கொடுக்கப்பட்டிருக்குன்ற அக்செப்டன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதை கடந்து வரலாம். அதே மாதிரி அக்செப்டன்ஸை தாண்டி நீங்க உங்களை உடலா பார்க்கும்போது மட்டும்தான் கர்மான்ற ஒரு விஷயம் உங்களுக்கு திட்டும் போதோ அடிக்கும் போதோ இல்லை கீழே விழும்போதோ உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது.
ஓகே. ம்.
நான் என்னையே வெளியில தேர்ட் பார்ட்டியை அப்சர்வ் பண்ணேன்னா நான் கீழே விழுந்தது என் உடலுக்கு மட்டும்தான் வலியே தவிர எனக்கு எதுவுமே அஃபெக்ட் ஆகலன்றது நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ அப்ப எல்லாமே உடல் மட்டும்தான் பாதிப்பு அடைஞ்சிட்டே இருக்கு, நான் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தெளிவு நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அப்ப நம்ம பயப்பட மாட்டோம். இப்ப என்ன அப்படின்னா, ஐயோ நான் என்ன பண்ணேன்னு தெரியல, இவ்வளவு கஷ்டம் அனுபவிக்கிறேன், அதுவே ஒரு பயமாயிடுச்சு.
ம்.
எதுக்கு பயப்படுறீங்க, பண்ணிட்டோம் முடிஞ்சு போச்சு. அது இப்பவே நேத்து பண்ணா கூட பண்ணிட்டோம் முடிஞ்சு போச்சு.
ம்.
சரி, அது இப்போ ரீசெண்டா பண்ணியிருந்தா அது வந்து ரியலைஸ் ஆயிக்கோங்க, திரும்ப அதை பண்ணாம இருங்க.
ம்.
சோ இப்ப தெரியாத தப்புக்கெல்லாம் நம்மளால எதுவும் செய்ய முடியாது. சோ அப்ப இதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். இது வந்து நம்ம கர்மான்றதை எடுத்துக்கிறத விட இங்க இருக்கக்கூடிய ரியாலிட்டி எதுவா, அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பேலன்ஸ்டா தான் இருக்கும்.
ம்.
ஸோ அதே மாதிரி இன்னைக்கு நல்லா இருப்போம், நாளைக்கு நல்லா இருக்க மாட்டோம், இதான் இயல்பு. ஸோ இது ரெண்டுமே சுச்சுவேஷன் தான், இது ரெண்டுத்தையுமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கேனே தவிர இந்த சுச்சுவேஷன் எதுவுமே நான் இல்லைன்றது தெரிஞ்சுட்டா நம்மளுக்கு அதுல பயம் வராது.
ம்.